வாங்க சுவையான வத்தல் குழம்பு செய்வது எப்படி பார்க்கலாம். சாம்பார் வெங்காயம், பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, சுண்டை வத்தல், மணத்தக்காளி வத்தல், கொத்தமல்லி, தாளிப்புக்காக வெந்தயம், சோம்பு, பெருங்காயம், கலந்த மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, சாம்பார் பவுடர் மற்றும் புளிக்கரைசல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தாளிப்புக்கு நல்ல எண்ணெய் தாராளமாக விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல். சிறிது வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். சிறிதளவு உப்பு சேர்த்து நம்ம வதக்கினோன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக வதங்கிடும். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூள், சாம்பார் பவுடரு, உப்பு, இது கூட புளி சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். எல்லாம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போது கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, மிளகாத்தூள் எல்லாம், இதை நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ குழம்பு கரைசல் ரெடி பண்ணிட்டோம்ல, இதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கணும்ல, இன்னொன்று ஆட் பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதான் வெல்லம், வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க, இது ஃப்ளேவருக்காக. இதையும் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அது கூட போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். அந்த குழம்புல வெள்ளைப்பூடு, வெங்காயம், வத்தல் எல்லாம் நல்லா ஊறி சூப்பரான தேன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். சுவையான வத்தல் குழம்பு ரெடி.